மாநகர் மாவட்ட கழகத்தின் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் அருமை அண்ணன் நம் முதல்வர் அவர்களை நாம் என்ன பெயரை சொல்லி அழைப்போமோ அந்த பெயரை தாங்கி இருக்கக்கூடிய எனது அருமை அண்ணன் கோ தளபதி அவர்களுடைய தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அவர் பேரு தான் தளபதியை ஒழிய மக்களிடம் ரொம்ப அப்படி குழந்தை மாதிரி இருப்பார். அப்படியே ஒரு வா ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அப்பதான் மேலதாளத்தோட ஒரு குரூப் வந்துகிட்டு இருக்கு. பாத்தியா எப்போ வர்றாங்க என்ன அப்படின்னாரு. ஆனா அவங்க எல்லாரும் அவருக்கு கை காமிச்சாங்க, போய் அங்க நில்லப்பா அப்படின்ட்டு. சரியான நேரத்துக்கு வந்தவர்களையும் தாமதமாக வந்தவர்களையும் ஒரே மாதிரி அணுகக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் என்னுடைய அருமை சகோதரர் தளபதி தான். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேரோட வர்றேன் ஒரு ஆளு. யாரா அவன் சென்ட்ரல் மினிஸ்டரா அப்படின்னு பார்த்தா, இல்லைங்க 6வது வார்டு துணை செயலாளருங்கிறான். 6வது வார்டு துணை செயலாளர் 32 பேரோட வர்றேன் அதிமுக. ஆனா எங்கள் அண்ணன் தளபதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் மாநகர் மாவட்ட கழகத்தின் செயலாளராக இருந்தாலும் தொண்டர்களின் பாதுகாவலராக இருக்கின்ற அருமை அண்ணன் தளபதி தலைமையில இந்த நிகழ்ச்சி. முன்னாள் மாநகரத்தினுடைய மேயர் எங்கள் அருமை சகோதரர் அண்ணன் குழந்தைவேல் அவர்கள், எனக்கு முன்னால் உரையாற்றிய முன்னாள் மாவட்ட கழகத்தின் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் வேலுச்சாமி அவர்கள், மரியாதைக்குரிய எங்களுடைய பேச்சாளர் குடும்பத்தைச் சேர்ந்த மார்ஷல் முருகன், அக்ரி கணேசன் மற்றும் அலெக்சாண்டர், எல்லாரும் பொன்னம்மாக்கா எல்லாத்தையும் பேர் சொன்னதாக நான் சாரி சின்னம்மா நிலக்கோட்டையை கிராஸ் பண்ணி வந்தேன், அதனால அவங்க ஞாபகம் வந்துருச்சு. என்னுடைய அருமை சகோதரி சின்னம்மாள் அவர்கள், மாநகரத்தினுடைய மேயர் உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய அருமை சகோதரர் ஜெயராமன் உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். எல்லாரும் வெயில்ல நிக்கிறீங்க. நம்ம சகோதரி எல்லாம் இப்படி வேர்வையை தொடச்சி தொடச்சி என்கிட்ட காட்டுறாங்க. எவ்வளவு நேரம் பேச போற, மணி இப்பயே 10:30 அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. ஏன்னா நாங்க பேச்சாளர்கள் கூட்டத்தை பார்த்துட்டு அவங்க எப்படி விரும்புறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு பேசுவோம். ஆடியன்ஸுடைய மனநிலையை தெரிந்து கொண்டு பேச தெரியாத பேச்சாளன் அன்னையோட பேச்சு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால இந்த மதுரை மண்ணில் தான் ஒவ்வொரு மேடையிலும் பேசி பழகிய பேச்சாளன் இன்னைக்கு கொள்கை பரப்பு செயலாளராகவும் பாடநூல் கழகத்தின் தலைவராகவும் என்னை உயர்த்தி அழகு பார்த்திருக்கிறார் நம் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு மத்திய அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம். ஒன்றிய பிரதமர் நம்ம நாட்டுக்கு வந்து 9 முறை பிரச்சாரத்துக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் எப்படி பேசினாரு பாத்தீங்களா?
एक डिलाइट कर चुका है, अब की बार फिशरमैन कमर के
फिशरमैन कमर के लिए चार चौका है।
एग्रीकल्चर पीपल समृद्धि के लिए कार चौका है, चार चौका है। மீனவர்களும் விவசாயிகளும் மிக சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் 400 தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம். சார் சோக்காக இல்ல, தீன் சோக்காக இல்ல, தோ சோக்காக கே ததிகினந்தம் போட்டு இன்று சந்திரபாபு நாயுடு அவர்களையும் நிதிஷ்குமார் அவர்கள் என்ற இரண்டு கைத்தடிகளை வைத்து ஊன்றிய கொண்டு நொண்டி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடியின் அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒன்றிய பிரதமர் இங்க வந்தப்ப பேச்சுகளை பார்க்கணுமே, எங்க பார்த்தாலும் திருக்குறள். ஆதம்புர அபர்ரம் கல்ல. உங்களை யார் அதெல்லாம் சொல்ல சொன்னாங்க? உழுதுண்டு பால்பார் பால்பார் மாட்டுபார் தொல்துண்டா பென்சில் பார். திருவள்ளுவர் கண்ணீர் விட்டு அழுகுறாரு. வாசிக்க தெரிஞ்சா ஒழுங்கா வாசிங்க. இப்படி ஏன் என் திருக்குறளை இப்படி வாசிக்கிறீங்க? கோயம்புத்தூர்ல போய் மருதமல்லா முருகனுக்கா அரகரா, முருகன் எங்காலுங்க போடுவாங்க அரகரா. நீ அங்கிருந்து இப்ப எதுக்கு வந்து அரோகரா போடுறன்னா முருகன் பேரை சொன்னா ஓட்டு போடுவாங்க நினைச்சு போட்ட. ஆனால் அந்த முருகன் ஜெயிச்சிட்டாரு. முருகன் பேரை சொல்லி ஓட்டு கேட்ட பாஜகக்கு தமிழக மக்கள் வைத்தார்கள் மிகப்பெரிய ஆப்பு. அது வைத்த பிறகும் தமிழகத்தை ஏன் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், எங்களுடைய தமிழக முதல்வருக்கு எந்த பேரும் கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான். யாரை வேணாலும் நம்பிடலாமா? இந்த வீட்டுல கணவருக்கு நேரு எதிராக சண்டை போடுவாங்கல்ல சில மனைவிய, அவங்கள 100% நம்பலாம். காப்பி போட்டு கொண்டாடி, என்ன காப்பி, சும்மா காப்பி. ஒரு பொம்பளை சும்மா நிற்கிறதா உடனே காப்பி டீ கேட்டுக்கிட்டே இருப்பா. வாய்க்குள்ளேயே முனைகிட்டே எல்லா மேட்டரையும் பேசிட்டு இருப்பாங்க. காப்பி நடந்துட்டு இருக்கான். மூணாவது வகை ஒரு அம்மா இருக்கு, காப்பி போட்டு கொண்டு வாடியே. மாமா காப்பியாங்க மாமா, என்னையவே உங்களுக்கு கொடுத்துருக்கனே மாமா, காப்பி உங்களுக்கு ரொம்ப முக்கியம் மாமா, என் உசுரையே நான் வச்சிருக்கிறேன் மாமா உங்க மேல, என் தெய்வம். காலை தொட்டு 15 தடவை கும்பிடு, காப்பி போட்டு தரல. இந்த மூணாவது வகை யாருன்னா அதான் நரேந்திர மோடி தான். வாய் மட்டும் இவ்வளோ நீளத்துக்கு பேசுவாரியா, ஆனா ஒரு மேட்ரு இது வரைக்கும் செய்யல. இதுக்கு ஒரே எடுத்துக்காட்டு மதுரையில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனை.
அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டித்தரேன்னு சொல்லி இன்னைக்கு அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி அந்த மருத்துவ கல்லூரி கட்டிடுவாங்கன்ட்டு 4 முறை அந்த கல்லூரிக்கு அட்மிஷன் போட்டு அந்த கல்லூரியில மருத்துவ மாணவர்கள் இப்ப எய்ம்ஸ் மருத்துவமனை அந்த கட்டடத்தில் படிச்சுட்டு இருக்கேன். அங்க போய் உட்காந்தா குட்டிச்சவத்துல தான் உட்காரணும். எல்லாம் ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியில இன்னைக்கு 4th year படிச்சுக்கிட்டு இருக்கேன். கட்டடமே இல்லாம 4வது வருஷம் முடிச்சுட்டேன். எங்களுடைய வருங்கால தமிழகம் இளைஞரணி செயலாளர் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அந்த செங்கலை தூக்கி காட்டின பிறகு இன்னும் நரேந்திர மோடிக்கு புத்தி வரவில்லை. எய்ம்ஸ் மருத்துவமனைக்குரிய நிதியை ஒதுக்கி அந்த கட்டடத்தை கட்டுங்கன்னு. இதுலயே அவங்களுடைய வண்டவாளம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. யாரை வேணாலும் நம்பலாம், ஏன் இந்த கூல கும்பிடு போற ஆளை மட்டும் நம்பவே கூடாது. ஜவஹர்லால் நேரு எப்படி கும்பிட்டாரு? அவருடைய படங்களை பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருப்பார், ஆசியாவின் ஜோதி. அதே மாதிரி லால் பகதூர் சாஸ்திரி இப்படி கும்பிடுற மாதிரி போட்டோ இருக்கும். இந்திரா காந்தி அம்மா இப்படி கை காட்டுவாங்க, இல்லாட்டி கும்பிடுவாங்க. எல்லா பிரதமர்களும் இப்படி கும்பிட்டு தான் பார்த்துருக்கான். ஆனா நம்ம ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி கும்பிடு பார்த்தீங்களா? என் தமிழ் சொந்தங்களை தமிழனாக பிறப்பதற்க நான் ஆசைப்படுகிறேன். தமிழனா பிறக்கிறதுக்கு ஆசைப்படுறாராம். யார்கிட்டயா ஒரு அந்த காது குத்துற வேலை. தமிழ் சொந்தங்களே ஆகா ஓகான்னு 9 தடவை இங்க வந்தாரு. யாரை வேணாலும் நம்பலாம். நம்மளை எதிர்த்து பேசுற வேலைக்காரன் நமக்கு சின்சியரா இருப்பான். நம்ம சொல்ற வேலையை முதல்ல செய்யாம அதுக்கப்புறம் செய்யறவன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்பான். ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல ஒருத்தன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவன் பேர் முனியாண்டி. முனியாண்டி ஐயா சொல்லுங்க ஐயா, வாங்க ஐயா, ஐயா முனியாண்டி ஐயா தெய்வமே சொல்லுங்க ஐயா, இப்படிதான் இருப்பேன் முனியாண்டி. கலெக்டரு இருந்தா முனியாண்டி மாதிரி ஒரு வேலைக்காரன் கிடைக்கணும்டா. மனுஷனே இல்லடா, ஆகாகா ஓகான்னு அவரை புகழ்ந்துகிட்டு இருந்தார். ஒரு நாள் கலெக்டர் அவர் பங்களால ஒரு கேணி இருக்கு, தண்ணியை இறைச்சி குளிச்சுக்கிட்டு இருக்காரு கலெக்டர். தவறி கலெக்டர் கிணத்துல விழுந்துட்டார். முனியாண்டி கலெக்டர் கிணத்துல இருந்து கத்துறாரு, முனியாண்டி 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 வந்துட்டான். தெய்வமே, ஐயோ ஏன் ராசா கிணத்துல விழுந்துட்டியா, என் ராசா, என் தெய்வமே, என் சாமி. கைத்த போடுறேன். கலெக்டர் பிடிச்சி மேல வர்றாரு. ராசா முனியாண்டி முனியாண்டி நல்லா பிடிச்சுக்கடா, விட்டுறாதடா. திடீர்னு இன்னொரு வேலைக்காரன் ஒரு ஆர்டரை கொண்டு வர்றேன். கலெக்டர் மாற்றப்பட்டார் பக்கத்து மாவட்டத்துக்கு. விட்டுட்டான் கைத்த முனியாண்டி. கலெக்டர் மேட்ரு முடிஞ்சிருச்சு. அப்பதான் கலெக்டர் ஆஸ்பத்திரியில் ஐசியூல வச்சிருக்காங்க கலெக்டரை. முனியாண்டி உன் வேலையை காமிச்சிட்டியாடா. வேற யாரும் இல்லை, ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி தான் இந்த கேட்டகரியை.
மிகப்பெரிய கூளை கும்பிடும் மிகப்பெரிய வாய்ச்சாலத்தையும் செய்து இன்னைக்கு தமிழக மக்கள் 40 தொகுதிகளிலும் தோற்கடித்து விட்டார்கள் என்று எங்களை புறக்கணிக்கிற பட்ஜெட்டை இன்று அறிவித்திருக்கிறீர்கள். ஆனா என் தலைவன் தமிழக முதல்வர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கும்போது தான் திமுகவுக்கான தலைவர் என்று நான் முதலமைச்சர் ஆனேனோ எனக்கு வாக்கு போடாதவர்களுக்கும் நான் திட்டத்தை அறிவிப்பேன் என்று ஜனநாயகத்தை அறிவித்த ஒரு தலைவர் நம் தளபதி மு.க. ஸ்டாலின். இன்னைக்கு உரிமை பயணத்துல பேருந்துல போறாங்களே நம்ம சகோதரிக, எல்லாம் திமுக ஓட்டு போட்டவங்களா ஐயா? இல்ல யாரையாவது வெரிஃபை பண்ணி கண்டக்டர் யாருக்கு ஓட்டு போட்டாங்க, எங்க போன ஜெயந்தபுரமா திமுக ஓட்டு போடல இறங்கு சொல்லியிருக்கோமா ஐயா? திமுகவுக்கு ஓட்டு போட்டவர்களும் ஓட்டு போடாதவர்களும் எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலினுடைய அந்த திட்டத்தை அனுபவிக்கிறார்கள். அதை அனுபவிப்பதை ஜனநாயகம் என்று பாராட்டிய தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதியார் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். நம்ம கலைஞர் பாட்டை ஏன் இங்க நான் பாடினேன்னா, ஏன் கலைஞரை பாராட்டி பேசிக்கொண்டு பாடிக்கொண்டிருக்கக்கூடிய நமக்கு மத்தியில் அவரை திட்டுவதற்கென்றே ஒரு திட்டுறதுக்கு, வசை பாடுவதற்கு, குறை சொல்வதற்குனே ஒரு கட்சி இருக்கு, ஒரு 4-5 கட்சி. அந்த கட்சிக்கு பேரு நாங்கள் நாய் கட்சின்னு வச்சிருக்கோம். நாய்கள்லாம் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிச்சு. ஒரு சின்ன ஸ்டோரி தான். ஆரம்பிச்சு மாநாடு போடுதுங்க, நாய்களின் மாநில மாநாடு. தலைவர் நாய் போய் உட்காந்துருக்கு. தீர்மானம் 1, யார் தலைவர் நாய் நிறைவேற்றுது. மரியாதைக்குரிய நாய் சகோதரர்களே, நமது இனத்தை எல்லோரும் கேவலமாக பேசுகிறார்கள். படிக்காத மாணவனை பார்த்து அறிவு கெட்ட நாயே என்று திட்டுகிறார்கள். எச்சி இலையை போட்டால் நாம் சாப்பிடுவதை பார்த்து எச்சி நாயே என்று திட்டுகிறார்கள். இனிமேல் தீர்மானம் நம்பர் 1, கல்யாண மண்டபத்தில் போடப்படுகின்ற எச்சி இலைகளை நாம் இனிமேல் தொடக்கூடாது. யாரு? தலைவர் நாய் அறிவிக்குது. அறிவிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு 50 இலை கொட்டுற சத்தம் கேட்குது, சொத்துன்னு. முதல்ல இறங்கி ஓடினது யாரு தெரியுமா? தலைவர் நாய். அந்த நாய் கட்சிக்கெல்லாம் இப்ப நம்ம பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்னுடைய தானை தலைவர் டாக்டர் கலைஞருடைய சிலை ஓமந்தூரார் மாளிகைக்கு முன்னாடி கம்பீரமா நிக்குது பாத்தீங்களா? அந்த சிலையை சுத்தி ஒரு நாய் குலைச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஒருத்தன் போய் சிலையை பார்த்து குலைச்சிட்டு தண்ணியா போட்டிருக்க நீ, குடிச்சிட்டு வந்து தலைய ஏன்னா தண்ணி போட்டேன் பாருங்க, செவுத்துக்கிட்டே எல்லாம் பேசுவேன் பாத்திருக்கீங்களா? உன்னை நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கீங்க நான் நிற்காதன்னு. எது செவுத்துக்கிட்ட கேட்குறேன், அது அங்கேயே தான் இருக்கு 30 வருஷமா.
போறியா இல்லையா அப்படின்னு லைட்டு மரத்துக்கிட்ட பேசினேன். இடத்த விட்டு கிளம்பு, நான் வர்ற வழியில எதுக்கு நிக்கிறேன்? தண்ணி போட்டவன் எப்படி செவுத்துக்கிட்டே லைட்டு மரத்துக்கிட்டே பேசுவானோ அதே மாதிரி அந்த தண்ணி போட்ட நாய் மாதிரி ஒரு நாய் கலைஞரின் சிலையை பார்த்து குரைத்து கொண்டே இருந்தது. நிறைய பேர் அந்த நாயை விரட்ட போனாங்க. நான் தான் போய் சொன்னேன், விரட்டாதீங்க, குலைச்சிட்டு அதுவா ஆஃப் ஆயிரு. படுத்துருச்சு. கலைஞர் தொடர்ந்து சிரித்து கொண்டே இருந்தார். இதுதான் என் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய என் தானை தலைவனுடைய அழகு. குலைச்சிட்டு ஓஞ்சிருச்சு. நீங்க இந்த ராத்திரில நாய் வந்து இந்த காரை துரத்தும் பார்த்திருக்கீங்களா? எந்த நாயாவது ஒரு காரையாவது கைப்பற்றிருக்கிறானே? ஆடிக்காரையும் துரத்தும், குப்பை வண்டியையும் துரத்தும், பைக்கை துரத்தும், லாரியை துரத்தும், குட்டி யானையை துரத்தும், கூடயே போவாங்க. போயிட்டு திருப்பி வந்துடுவேன். சரி, அந்த நாயை பிடிக்க முடியலையே, அந்த காரை திருப்பி அடுத்து எந்த காரையும் துரத்த வேணாம்னு முடிவு பண்ணாத திருப்பி துரத்திக்கிட்டே தான் இருக்கு. காரை துரத்தும் நாய்களைப் போல எந்த காலத்திலும் கார்களை நீங்கள் பிடிக்கவே முடியாது. தொடர்ந்து குலைத்து கொண்டே தான் இருக்க வேண்டும். அது மாதிரி குறை சொல்றவனை ஏண்டா அந்த வாய் குறை சொல்லிட்டே இருக்குன்னு பிளாஸ்டரியை போட்டு ஒட்டினான். பிளாஸ்டரியை ஒட்டின பிறகு பிளாஸ்டரி சரியில்லைன்னு இருக்கான். ஏண்டா வாயில பேசாதரான்னு பிளாஸ்டரியை போட்டு ஒட்டின பிறகும் பிளாஸ்டரி சரியில்லைன்னு குறை சொல்றிய. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்றத சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. ஆகாகா ஓகாகான்னா. ஆனா வட இந்தியாவில் இதுல உத்தரப்பிரதேசத்துல ஒரு சாமியார், அவர் பேர் உண்மையான பேர் சூரஜ் பால், போலீஸ்காரராக இருந்திருக்கார். அவர் திடீர்னு போலீஸ் வேலையில ஒன்றும் முடியலன்ட்டு செத்த புணத்தை நான் உயிர்ப்பிக்க போகிறேன்னு அறிவிச்சிருக்கார். இந்த டெட் பாடியை நான் உயிர்ப்பிக்கிறேன்டா அப்படின்னு ஒரு பாடியை போட்டு 3 நாள் உயிர்ப்பிக்கவே இல்லை. அவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குடான்ட்டு பரப்பி விட்டு அவர் தலையில ஒளி வட்டம் வருதுன்னு பரப்பி சூரஜ் பாலுங்கிற பேரை மாத்திட்டு போலே பாபா அப்படின்னு மாத்திக்கிட்டான். மாத்தி அந்த சாமியார் பெரிய சாமியார் ஆயிட்டார். அந்த சாமியாரோட கூட்டத்தை கேட்டுட்டு அவர் நடந்து போறப்ப அந்த காலடி மண்ணை எடுத்து நெத்தியில ஒட்டினா நம்ம வாழ்க்கை நல்லாயிரும்னு பெண்களும் குழந்தைகளும் அந்த சாமியாரோட காலடி மண்ணை எடுக்கிறதுக்கு ஓடி வந்து அந்த நெரிசலில் சிக்கி 116 பேர் செத்து போனார்கள். இந்த சட்டம் ஒழுங்க கொடுக்க இந்த நிலைமையை உருவாக்கின அந்த சாமியாரு இன்னும் அரெஸ்ட் ஆகல. என்ன பேசிட்டு இருக்காரு தெரியுமா? அந்த 116 பேரும் இறைவனிடம் நிம்மதியாக இருக்க நான் பிரார்த்திக்கிறேன். செருப்பால் அடிக்க வேணாமா அவனை?
சட்டம் ஒழுங்கு கள்ளச்சாராயம் காய்ச்சியவர்கள் அனைவரையும் உடனடியாக கைது செய்து அவர்களுக்கு விசாரணை வைத்து யார் என்பதை அவர்களெல்லாம் குற்றத்தை ஒத்துக்கொண்டார்கள். அந்த தலைமை காய்ச்சாளர் யார் தெரியுமா? கண்ணுக்குட்டி அவர் பேர். அவன் என்ன பேட்டி கொடுக்குறேன், 27 வருஷமா காய்ச்சிக்கிட்டு இருக்கேனுங்க, என்னமோ குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்ற மாதிரி சொல்றேன். 30 வருஷமா இந்த கோயிலில் தாங்க நான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. 27 வருஷமா நான் காய்ச்சிக்கிட்டு இருக்கேங்க, எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியுமாடா? நான் இது வரைக்கும் குடிச்சதே இல்லைன்னு இருக்கேன். அவன் குடிக்காம ஊர் பேருக்கெல்லாம் கொடுத்து என்ன ஆக்கியிருக்காங்க பாருங்க. சட்டம் ஒழுங்கு எங்கே பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த இடத்திற்கு சென்று மக்களுக்கு ஆறுதல் சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணத்தையும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் நம்பர் 1 மாநிலமாக இன்று தமிழகத்தை உருவாக்கி காட்டியிருப்பவர் நம் தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின். கடவுளுக்கே அல்வா கொடுத்தவர் யாரு? நம்ம ஐயா நரேந்திர மோடி ஐயா. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னா ராமர் கோயில் கட்டின இடத்துல ஓட்டு போடல. அயோத்தியில கிட்டத்தட்ட 7 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்போம்னா தோத்துட்டாங்க.